ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் பலஸ்ருதி. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. சாதுக்களை காத்திடவும் துஷ்டர்களை அழித்திடவும் தர்மத்தை உறுதிப்படுத்திடவும் யுகம்தோறும் தோன்றிடுவேன். ஆர்த்தா விஷண்ணா ஸ்திதிலா ச பீதா கோரேஜுஷ வியாதேஷு வர்த்தமானா சங்கீர்த்திய நாராயண சப்தமாத்திரம் விமுக்த துக்கா துகினோ பவந்தோ. துயரத்தால் ஏங்கி உள்ளம் உடைந்தோரும் பீதி அடைந்தவர்களும் தீராத பிணியினால் பீடிக்கப்பட்டவர்களும் நாராயணா என்ற மொழியை கூறி சகல துக்கங்களிலிருந்து விடுபட்டு இன்பமுடன் வாழ்வாங்கு வாழ்ந்திடுக. காயேன வாசா மனசாந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத் சத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலோ வாக்கினாலோ நினைவாலோ கரம் இந்திரியங்களாலோ இயற்கையின் செயலாலோ எது எதனை நான் கூறுகின்றனோ அவை அனைத்தையும் பரம புருஷனான ஸ்ரீமன் நாராயணனுக்கே காணிக்கை ஆக்குகின்றேன். ஏதே ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.